தயவு. பதிவு நான்கு. அருட்பெருஞ்சோதி அட்டகம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அட்டகம் விளக்க உரை. விளக்க உரை அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பாடல் எண் ஏழு. தத்துவம் அனைத்தும் தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தே தத்துவாதீத மேல்நிலையில் தத்துவாதீத மேல்நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனோ சித்தியல் முழுதும் தெரிந்தனோ அவை மேல் அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றே அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றே ஒத்த அந்நிலைக்கள் ஒத்த அந்நிலைக்கள் யாமோ எம் உணர்வோ யாமோ எம் உணர்வோ ஒருங்குற கரைந்து போயினவோ யாமோ எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதி என்னரசே.
அருட்பெருஞ்சோதி என்னரசே. அருள் விளக்க உரை. தீவிரமாக தியான நிஷ்டை கூடி கடவுளை பற்றிய உண்மையை காண முயன்ற சமய மத ஞானிகள் அந்த தியான நிஷ்டை உணர்விலேயே தங்கள் தத்துவங்களை கரைத்து கொண்டு மறைந்து போனார்கள். வள்ளல் பெருமானோ வள்ளல் பெருமானோ அருள் ஆற்றலால் தம் தத்துவங்களை நிலைபெறச் செய்து நித்திய வாழ்வு பெற்றிருக்கின்றார். வள்ளல் பெருமானோ அருள் ஆற்றலால் தம் தத்துவங்களை நிலைபெறச் செய்து கொண்டு நித்திய வாழ்வு பெற்றிருக்கின்றார். இந்த இரண்டு நிலைகளையும் நிலைகளையும் இப்பாடல் குறிப்பிடுகின்றது. இந்த உலக வாழ்வில் பல பொருள்களும் பல ஆற்றல்களும் அவைகளின் உண்மைகளும் செயல்களும் பயன்களும் சதா வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. உருவ மாற்றங்களை அடைந்து கொண்டும் முன்னேறி கொண்டும் இருக்கின்றன. முடிவில் அழிந்து கொண்டும் இருக்கின்றன. தியான அனுபவமும் அக விசாரமும் தியான அனுபவமும் அக விசாரமும் வளரும் போதுதான் கடவுள் ஞானம் தோன்றுகிறது என்று சமய மத ஞானிகள் எண்ணுகின்றார்கள். இந்த முறையில் கடவுள் ஞானம் பெறுவதையே தங்கள் வாழ்க்கை குறிக்கோளாக எண்ணி செயல்படுகிறார்கள். முதலில் தத்துவங்களை எல்லாம் கடந்த நிலை பற்றி சொல்லுகின்றார்கள். தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேன் என்று கூறுகிறார்கள். தத்துவங்களை கடந்து சென்று பல சித்துக்களை செய்யும் ஆற்றல்களை பற்றியும் ஞானிகள் தெரிந்து கொள்ள முயலுகின்றார்கள். இதற்கும் மேலே இருக்கும் சிவநிலையை பற்றியும் தெரிந்து கொள்ள செல்லுகின்றார்கள். இந்த நிலையில் தாங்கள் வேறு, தங்கள் உணர்வுகள் வேறு என்ற நிலை இல்லாமல் தங்கள் உணர்வுகளிலேயே ஒன்றி போகின்றார்கள். தாங்கள் பெற்றிருந்த உடலையும் தாங்கள் பெற்றிருந்த உடலையும் அதன் மூலமாக அவர்கள் அனுபவித்து வந்த எல்லா விதமான உணர்வுகளையும் ஒருங்கே இழந்து விடுகின்றார்கள். இதுதான் சமய மத ஞானிகளின் வாழ்க்கை அனுபவம்.
வள்ளலாரோ வள்ளலாரோ அவரிடமிருந்து முற்றிலும் மாறுபடுகின்றார். தத்துவங்களை கடந்து செல்வதன் மூலமாக கடவுளை காண முடியாது. இறைவன் அருளால் தத்துவங்களை நித்தியமாக்கிக் கொண்டு இறை அனுபவத்தை அடைய வேண்டும். மனித பிறப்பின் நோக்கமும் இதுதான் என்கின்றார். மீண்டும் கவனிப்போம், இது முக்கியம். தத்துவங்களை கடந்து செல்வதன் மூலமாக கடவுளை காண முடியாது. இறைவன் அருளால் தத்துவங்களை நித்தியமாக்கிக் கொண்டு இறை அனுபவத்தை அடைய வேண்டும். இந்த மனித பிறப்பின் நோக்கமும் இதுதான் என்கின்றார். என் உடலோடும் மனத்தோடும் இறைவனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்றார். இந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கே இறைவன் நமக்கு பகுத்தறிவை கொடுத்திருக்கின்றார். நம் பகுத்தறிவை கொண்டு முதலில் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். நம் பகுத்தறிவை கொண்டு முதலில் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். நம் உடலின் கருவி கரணங்களின் உண்மையை முன்பிருந்த சமய மத ஞானிகளின் அனுபவங்களை கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போது இந்த பிறப்பிற்கு ஆதாரமாய் இருப்பது கடவுள்தான். அவர்தான் இந்த உடம்பிலுள்ள கருவி கரணங்களை செயல்படுத்துகின்றார், பக்குவம் பெற செய்கின்றார். முடிவில் அவரை பற்றிய உண்மையை தெளிவாக தெரிந்து கொள்ளும்படியும் செய்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நம் உடம்பு ஒன்று தூல உடம்பு, இரண்டு சூக்கும உடம்பு, மூன்று காரண உடம்பு என்று மூன்று பகுதிகளாக, ஆனால் ஒன்றினுள் ஒன்றாக மறைந்து நிற்கின்றது. இந்த மூன்று உடம்பின் பகுதி பகுதிகளையே தத்துவங்கள் என்று சொல்லுவார்கள். தத்துவங்கள் தொன்னூற்று ஆறு. இந்த தொன்னூற்றாறு தத்துவங்களுக்கும் அப்பால் தான் கடவுள்நிலை இருக்கிறது என்று சமய மத ஞானிகள் சொல்லி வருகிறார்கள். உண்மையில் கடவுள் எங்கும் எதிலும் நிரம்பி இருப்பவர். அதனால் ஒவ்வொரு தத்துவத்திலும் கடவுள் பூரண நிறைவுடன் இருக்கின்றார் என்பதுதான் உண்மை. தத்துவம் என்ற சொல்லுக்கே அது நீ என்றுதான் பொருள். தத்துவம் என்ற சொல்லுக்கே அது நீ என்றுதான் பொருள். தத்துவம்.
தத் அது, துவம் நீ. அது என்றால் கடவுள், கடவுள்தான் நீ என்பது தத்துவம். இந்த தத்துவ உண்மையை எப்படி உணர முடியும்? அருளின் ஆற்றலால் தான் உணர முடியும். எனவே அந்த அருளாற்றலை பற்றி தெரிந்து கொள்ளுவோம். தத்துவ நிலை கடந்த போது பல சித்தாடல்களை செய்யும் ஆற்றல் தமக்கு கிடைக்கின்றது என்று சமய மத ஞானிகள் சொல்லுகின்றார்கள். முடிவில் கடவுள் நிலையை தெரிந்து கொள்ளவும் முடிகின்றது என்கின்றார்கள். இதையே சிவநிலை என்றும் சொல்லுகின்றார்கள். இவ்வாறு சொல்லும் ஞானியர்கள் கடவுள் உண்மையை முழுதும் உணரவில்லை. கடவுள் நிலையை உணரச் சென்ற சமய மத ஞானிகள் தாங்கள் உணர்ந்த ஓரளவு கடவுள் உணர்விலே உணர்விலேயே கரைந்து போகின்றார்கள். வேறு எதையும் அனுபவிக்க முடியாமல் இருக்கின்றார்கள். தாங்கள் பெற்ற ஓரளவு கடவுள் அனுபவத்தை கூட அது இவ்வாறு இருக்கிறது என்று சொல்ல முடியாமல் மனம் நெகிழ்ந்து கடவுளை போற்றி கொண்டிருக்கின்றார்கள். வள்ளல் பெருமானோ வள்ளல் பெருமானோ அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெரும் கருணையால் தம்முள் அருட்பெரும் ஜோதியை நிலைபெற செய்திருக்கின்றார். அவரை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பேரின்ப அனுபவத்தில் இருந்து கொண்டே அருட்பெரும் ஜோதியை வாழ்த்திக் கொண்டும் வரு வாழ்கின்றார். மற்றவர்களோ இறைவனை அனுபவிக்காமல் அவரை வாழ்த்தி கொண்டு மட்டும் இருக்கிறார்கள். தியானத்தின் மூலமாகவும் நிஷ்டையின் மூலமாகவும் சமய மத ஞானிகள் எவ்வளவோ காலமாக கடவுள் உண்மையை தெரிந்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அகப்புற தத்துவங்கள் பல ஓரளவு தெரிந்திருக்கின்றன. அவர்கள் தாம் கண்ட ஓரளவு தத்துவ உண்மைகளை ஆதாரமாய் வைத்துக்கொண்டு எண்ணற்ற தெய்வீக கலைகளையும் சாத்திரங்களையும் தோத்திரங்களையும் உருவாக்கி உலகுக்கு வழங்கி மகிழ்ந்திருக்கின்றார்கள். இவர்களைப் போலவே விஞ்ஞானிகளும் பல விஞ்ஞான உண்மைகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். பல சாதனங்களை படைத்து உலகுக்கு வழங்கி மகிழ்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறு அக உலகிலும் புற உலகிலும் தத்துவ ஞானிகளும் விஞ்ஞானிகளும் எத்தனையோ புதிய தத்துவ விஞ்ஞான உண்மைகளை கண்டும் அவற்றை வெளிப்படுத்தியும் இருக்கின்றார்கள். இதனால் அவர்களுக்கும் உலகுக்கும் பல நன்மைகள் உண்டாகி இருக்கின்றன.
தத்துவ உண்மைகளையும் விஞ்ஞான உண்மைகளையும் கண்டவர்களும் பல சாதனங்களை படைத்தவர்களும் இவ்வுலகில் ஆனந்தமாக நிலைத்து வாழ முடியாமல் மறைந்தே போகிறார்கள். இது உலகம் கண்டு வரும் உண்மை. வள்ளல் பெருமான் மூலமாக சுத்த சன்மார்க்கம் உலகில் தோன்றியிருக்கின்றது. இதனால் முன் எக்காலும் எவராலும் அறிந்து கொள்ள முடியாத கடவுளின் முழு உண்மையும் கடவுள் அனுபவமும் இப்போது எல்லோருக்கும் கைகூடுவனவாக இருக்கின்றன. சுத்த சன்மார்க்கம் தயா ஒழுக்கத்தின் அடிப்படையில் தொடங்குகிறது. அருள் அனுபவத்தில் வளர்கின்றது. சுத்த சத்விசாரத்தால் சத்தாகிய பரம்பொருளை அருள் ஒளியாக நம் தலை நடுவில் சிர நடுவில் காண முடிகிறது. இந்த லட்சியத்தில் நின்று பொறி புலன்களை தயவு வழியில் செயல்பட பழக்கிக் கொண்டு வாழ்வதுதான் சுத்த சன்மார்க்க வாழ்க்கை முறையாகும். இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். சுத்த சன்மார்க்கம் தயா ஒழுக்கத்தின் அடிப்படையில் தொடங்குகிறது. அருள் அனுபவத்தில் வளர்கின்றது. சுத்த சத்விசாரத்தால் சத்தாகிய பரம்பொருளை அருள் ஒளியாக நம் சிறநடுவில் காண முடிகின்றது. இந்த லட்சியத்தில் நின்று பொறிபுலன்களை தயவு வழியில் செயல்பட பழக்கிக் கொண்டு வாழ்வதுதான் சுத்த சன்மார்க்க வாழ்க்கை முறையாகும். சத்தாகிய கடவுளின் அருள் செயல் விளக்கத்தால் சத்தாகிய கடவுளின் அருட்செயல் விளக்கத்தால் ஒரு வகையில் உயிரினங்கள் முன்னேறி கொண்டு வருகின்றன. நாமும் கடவுளை உணர்ந்து வருகின்றோம். அவரை சார்ந்து அவருடன் ஒன்றாமல் ஒன்றி இருக்கின்றோம். கடவுளுடன் கூடியும் கூடாமலும் இருக்கின்ற நாம், கடவுளுடன் கடவுளுடன் கூடியும் கூடாமலும் இருக்கின்ற நாம் உயிருக்கு விளக்கம் தருகின்ற தயவு செயல்கள் புரிந்து கொண்டு வாழ்ந்து வர வேண்டும். இவ்வாறு வாழ்ந்து வந்தால் நம் உள்ளே வளர்ந்து கொண்டிருக்கும் இறைவனின் பேரின்ப அனுபவம் உடம்பின் ஒவ்வொரு உயிரணுவிலும் நிரம்பி விளங்கும். நாமும் மகிழ்ச்சியுடன் நிலைத்து வாழ்வோம்.
கடவுளுக்கு சச்சிதானந்தம் சச்சிதானந்தம் என்பது ஒரு பெயர். இதுவரையில் இறைவன் பல சமய மத ஞானிகளின் உள்ளத்தில் ஓரளவு வெளிப்பட்டிருக்கின்றார். அவர்களுக்கு ஓரளவு பேரின்பத்தையும், அதாவது சச்சிதானந்தத்தையும் அளித்தும் இருக்கின்றார். அவர்களோ தங்கள் உடம்பை அனித்தியம் அவர்களோ தங்கள் உடம்பை அனித்தியம் என்று எண்ணி இருப்பவர்கள். எனவே உடம்பை விட்டு ஒழித்தால்தான் எனவே உடம்பை விட்டு ஒழித்தால்தான் இறைவனுடன் ஒன்றி இருக்கலாம் என்று தங்கள் உடம்பை துறந்து விடுகின்றனர். இதனால் இறைவன் அவர்களுக்கு அருளிய சச்சிதானந்தமும் அவர்கள் உடலோடு மறைந்து போய்விடுகின்றது. வெறும் சச்சிதானந்த வாழ்வோடு மறைந்து போன இந்த சமய மத ஞானிகளை அவர்கள் உடல் மறைவிற்கு பிறகும் அவர்கள் நுண் உடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உலகம் நம்பி போற்றிக் கொண்டும் வருகின்றது. ஆனால் ஆனால் அவர்கள் வாழ்வு நித்தியானந்த வாழ்வு ஆகாது. கடவுளுக்கு நித்தியானந்தம் என்ற ஒரு பெயரும் உண்டு. அவர் நித்தியமாகவே இன்பம் தரக்கூடியவர் என்பது இதன் பொருள். அகத்தில் மட்டுமே அகத்தில் மட்டுமே ஆன்ம அகத்தில் மட்டுமே நிறைவு உடையவராயிருந்த கடவுள் புற உடம்பில் நிறைவு பெறாமல் ஒரு சில மனிதர்களுக்கு ஒவ்வொரு காலத்தில் அவ்வப்போது இன்பம் அளித்து மறைந்து இருக்கின்றார். அதனால் திரு அருட்பிரகாச வள்ளலாருக்கு முன்பு வரை எந்த மனிதனுக்கும் எந்த ஞானியருக்கும் நித்தியானந்த வாழ்வு கிடைக்கவில்லை. இது முக்கியம். அதனால் திரு அருட்பிரகாச வள்ளலாருக்கு முன்பு வரை எந்த மனிதனுக்கும் எந்த ஞானியருக்கும் நித்தியானந்த வாழ்வு கிடைக்கவில்லை. நித்தியானந்த வாழ்வை அளிப்பதற்காகவே எல்லா பிறப்பையும் கடந்து இந்த மானிட பிறப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிறப்பில் மற்ற உயிர்களுக்கு தொண்டாற்றி இந்த பிறப்பில் மற்ற உயிர்களுக்கு தொண்டாற்றி அவைகளுக்கு உயிர் விளக்கம் அளிப்பதன் மூலமாகத்தான் கடவுள் இன்பத்தை ஒருவர் பெற முடியும். ஒருவர் உடல் வாழ்வு ஒழிந்தால் அதனோடு அவர் பெற்றிருந்த இறை அனுபவமும் ஒழிந்துவிடும். ஒருவருக்கு இறை இன்ப வாழ்வு நிலைக்க வேண்டுமானால் அவருடைய உடல் அழியாமல் இருக்க வேண்டும். அருட்பெரும் ஜோதி ஒன்றே அருட்பெருஞ்சோதி ஒன்றே இயற்கை உண்மை நித்திய பொருளாகும். அது நம் அகத்திலும் புறத்திலும் வெளிப்படும் போது நம் உடல் அழிவதில்லை. அருட்பெருஞ்சோதி வெளிப்படாத நிலையில் ஆக்கப்படும் பொருள்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு விடுகின்றன. சுத்த சன்மார்க்கத்தின் மூலமாக சுத்த சன்மார்க்கத்தின் மூலமாக நம் சிரநடுவிலும் நம் உடம்பிலும் அருட்பெரும் ஜோதியை வெளிப்படுத்தி கொள்ள முடியும். இதனால் இறை இன்ப அனுபவத்தையும் பெற முடியும். இந்த அனுபவத்தால் அழிகின்ற உடம்பை அழிகின்ற உடம்பை அழியாத உடம்பாக நிலைத்து வைத்துக் கொள்ளவும் முடியும். நம்முள் இதுவரை சச்சிதானந்தமாக விளங்கிய கடவுளை சுத்த சன்மார்க்கத்தால் நித்தியானந்தமாக விளங்கி நம்முள் நிலைத்து வாழும்படி செய்து கொள்ளவும் முடியும். இதுவரை உடம்பில் வெளிப்பட்டு வாழாது இதுவரை உடம்பில் வெளிப்பட்டு வாழாது சச்சிதானந்தமாக அதன் உள்ளிருந்த ஆண்டவர் இப்போது அருட்பிரகாச வடிவோடு வெளிப்பட்டு அதே உடம்பில் நித்தியானந்தமாக வாழ்கின்றார். ராமலிங்க வள்ளலார் அருட்பெரும் ஜோதியை வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வாழ்வு பெற்றிருக்கின்றார். இதனால் அழிவில்லாத ஆனந்தமான திரு அருட்பிரகாச வடிவையும் அவர் பெற்றிருக்கின்றார். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இதன் தொடர்ச்சியாக எட்டாவது பாடலை அடுத்த பதிவில் காண்போம். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.